மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போது கல்விக்கு மருத்துவத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து நடத்தி வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளில் ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையின் பொழுதும் கல்விக்கென்று தனித்துவமான அறிவிப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதிக அறிவிப்புகள் வந்து கல்விக்கு என்று வழங்கப்பட்டு வருகிறது. அதில் ஒன்றாக இன்றைக்கு சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு வெளி இடம் சுற்றுப்பயணமாக நம்முடைய மாநகராட்சி சார்பாக நிதிநிலை அறிக்கையின் போது அறிவிக்கப்பட்டது. அதன் துவக்கமாக இன்று துவங்கப்பட்டு இன்றைக்கு ஆசிரியர்கள் வந்து திருச்சியில் உள்ள ஐஐஎம் மற்றும் ஐ என்ஐஐடி மற்றும் கொடைக்கானலில் உள்ள இன்டர்நேஷ்னல் பள்ளியில் வந்து நேரடியாக சென்று பார்வையிட இருக்கிறார்கள். அதை இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் மதிப்புக்குரிய குமரகுருபன் சார் அவர்களும் மதிப்புக்குரிய இஓ அவர்களும் இன்று துவங்கி வைத்து முதற்கட்டமாக இன்று ஆசிரியர்கள் வந்து போயிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த ஆண்டில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் ஐநூறுக்கும் மேலாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த மாதிரி சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்கள்.